Welcome back to my channel. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹெல்த்தியான ஒரு ராகி கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அதுக்கு தான் அந்த ராகி நான் காமிச்சேன். ராகியை வந்து வாங்கினதும் நல்லா களைஞ்சிட்டு இப்போ அடிக்கிற வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணதுலேருந்து எடுத்து நான் டோட்டலாலாம் அரைச்சி வச்சுக்கிறது இல்லை, அப்பப்போ தேவைக்கு இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ராகி போட்டுருக்கேன். நோ மெஷர்மெண்ட், நான் எடுத்துன்றதுக்கான சொல்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். இது not must. உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதுக்கான உப்பு, கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு ப்ளஸ் ஜீரகம் நான் போட்டுக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் இதனுடைய உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை எல்லாமே போட்டுக்கலாம். வெடிக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் நம்மளுடைய ஃபேவரட் பெருங்காயம், கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணது, என்னுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுருக்கேன். ஃபியூ மினிட்ஸ் இருக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை திருகி போட்டாலும் சரி, அவ்வளோதான். இதை வந்து இந்த மாவில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். தண்ணி தழைச்சின்னு இருக்குது. இதை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். எப்பயும் சொல்கிறது தான், உங்களால் கரெக்டாக தண்ணி அளவு இதில் சேர்க்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அரைச்ச மாவு கொஞ்சம் தனியாக வச்சுக்கோங்க.
இது ஆறுற வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம். கரெக்டாக இருக்குது. ஆறிட்டதுக்கப்புறம் நம்ம கையிலேயே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கொழுக்கட்டையாக பிடிச்சிக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி இது, ஹெல்த்தியும் கூட. மார்னிங் ஃபுட்டுக்கு கண்டிப்பாக யோசிக்காமல் எடுத்துக்கலாம். அடிக்கடி பண்ணலாம், ஈஸியாக இருக்கனால. இதை நம்ம இது மாதிரி பண்ணி வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். ரொம்ப இது கூடயே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அடுப்பில் நான் வந்து எப்பயும் மாதிரி இட்லிக்கு நம்ம வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் தண்ணி தலைக்கு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தானே பண்ணுறோம், அதனால் டேரெக்டாக இதுலேயே பிடிச்சி வச்சுடலான்னு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதா? 15 நிமிஷம் இது வந்து லோ ஃப்ளேப்பில், அதாவது சிம்மில் வச்சு 15 நிமிஷம் இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். 10 to 15 minutes ஆயாச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஹெல்த்தியான விட்டமின் சி ஃபுல்லாக இருக்குது இதில். விட்டமின் சி யார் யாருக்கு தேவையோ யோசிக்காமல் நீங்கள் ராகியை யூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் ரெசிபி டிஃபனாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதை விட ராகி களி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ராகி களியாக எடுத்து லஞ்சுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தேங்காய் சட்னியும் இந்த ராகி கொழுக்கட்டையும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அரிசி மாவு கலந்து பண்ணிங்கன்னா நீங்கள் ராகி மட்டும் அந்த டேஸ்ட்டு பிடிக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். யோசிக்காமல் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you வாட்சிங். Thank you friends.